தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்படி ஒரு துணை முதலமைச்சர் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு பொறாமப்படக்கூடிய அளவுக்கு ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவருடைய செயல்கள் நமக்கு எதிரானதை கூட இருக்கலாம். ஏன்னா தமிழகத்தை வந்து மிரட்டுற மாதிரி ஒரு தொனியில பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் அவர் தன் மண் சார்ந்த, தன் வளம் சார்ந்த ஒரு ஒரு அக்கறையோடு அவர் பேசுறது வந்து இப்படி ஒரு ஆள் நமக்கு துணை முதலமைச்சராக இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு, இன்னும் சொல்ல போனா பொறாமப்படுற அளவுக்கு அவருடைய செயல். நேற்றைய தினம் திரு திருப்பதியில மாண்டூர் வடக்கு பகுதியில செம்மரங்கள்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கிடங்குல போய் சோதனைக்காக போறார். இந்த சோதனையில அவரு சும்மா ஒண்ணு போலங்க, சுத்தியலோட போறார். சுத்தியலோடு போன பவன் கல்யாண் ஒவ்வொரு மரமா தட்டி பார்க்கிறாரு. இது செம்மரம் தானா அப்படின்னு தட்டி பார்க்கிறார். ஏன்னா எல்லா நாட்டுகளையும் எல்லா மாநிலத்திலையும் வந்து எல்லா பகுதிகளையும் இந்த முள்ள மாதிரி முடிச்சவைக்கு கொலகாரன் கொள்ளக்காரன் இருப்பான்ல. அப்படியே ஒரே மாதிரி இருக்கிறதுனால அங்கங்க ஒவ்வொரு கட்டையை எடுத்துட்டு வேற ஒரு கட்டையை வச்சுட்டான்னா தெரியாதுல்ல. இதை எடுத்து வித்துட்டு வேற ஒரு கட்டையை அதே மாதிரி வர்ணம் பூசி வச்சுட்டான்னு வைங்களேன், தெரியாது. அதனால சுத்தியில வச்சு அடிக்கிறான் மனுஷன். இப்படி ஒரு ஆள் நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்னு ஒன்னொன்னையும் பார்க்கும்போது தோணுது. அவர் குறிப்பிட்டு பேசுறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மரக்கட்டைகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்குங்கிறார். அப்ப எவ்வளவு கட்டைகள் வெளியே போயிருக்கும்? குறிப்பா வந்து கர்நாடகால அவங்க அங்க இருந்து போன செம்மர கட்டைகளை பறிமுதல் செய்யப்பட்டதை அவங்க விற்பனை பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டுமே நூத்தி நாற்பது கோடி. யாருக்கு? கர்நாடக அரசுக்கு. அப்படின்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்துக்கு மேல எத்தனை கட்டைகள் வெளியே போயிருக்குன்னு பாருங்க. இது பறிமுதல் செய்யப்பட்டது. மொத்த மரங்கள் எவ்வளவு வெட்டப்பட்டிருக்குன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் செம்மரக்கட்டைகள் வெட்டப்பட்டிருக்குங்கிறாங்க. அதோடைய மதிப்பு மட்டுமே ரெண்டாயிரம் கோடியில இருந்து ஐயாயிரம் கோடின்னு பதிவுறாரு. இது எல்லாத்தையும் பேசிட்டு இதற்காக பிரத்யேகமாக ஒரு ஆபரேஷன் ஆரம்பிக்க போறோம், ரெட் சென்டர் அப்படிங்கிற பேர் வச்சு இந்த செம்மரங்களை எல்லாம் வெட்ட விடாமல் கடத்த விடாமல் பாதுகாப்பதற்கு, தன் நாட்டின் வளம் வனத்தின் வளம் கொள்ளை போயிடக்கூடாதுன்னு பாதுகாப்பதற்காக ஒரு துணை முதலமைச்சர் இவ்வளவு அக்கறையோடு இருக்கிறாரு. இது எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவர் சொல்றாரு, அப்படி போற வழியில இடது கையில தட்டி விடுற மாதிரி தமிழகத்திலிருந்து வருபவர்களுக்கும் சேர்த்து தான்டா சொல்றேன் அப்படின்ட்டு போறார். இது மாதிரி யாராவது இங்க இருக்கக்கூடிய துணை முதலமைச்சரோ இல்ல அமைச்சர் பெருமக்களோ இல்ல முதலமைச்சரோ என்னைக்காவது அந்த ரூபத்துல பேசியிருக்காங்களா? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம், எவனும் குவாரியை வெட்டாரா வெட்டி போடுவான்னு சொல்லியிருக்கானா? ஆனா பவன் கல்யாண் சொல்றாரு, செம்மரங்களை வெட்டுவது பெருமாளுக்கு உகந்ததல்ல, தொலைச்சு போடுவேன், இது பெருமாளுக்கு எதிரானது. அப்படி கொண்டு போய் ஆன்மீக அரசியலை கொண்டு போய் புகுத்தி நிப்பாட்டுறாரு பாருங்க. இவன் பேசுவானா? குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம், குவாரிய புறா வெட்டாரா கொன்னே விடுவேண்டா, பக்கத்துல இருக்கிற கேரளாவுக்கு சேர்த்தாண்டா சொல்றேன்னு பேசுவாரா? இங்க இருந்து மணல் அள்ளிட்டு போற பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவுக்கும் சேர்த்துதாண்டா சொல்றேன்னு எச்சரிக்கை விடுவாங்களா? செய்ய மாட்டான். ஏன் செய்ய மாட்டான்? தன் நிலத்தை அந்த அந்த மண்ணை அந்த மண் சார்ந்த மகனே ஆளணும்யா.
பவன் கல்யாண் ஒரு தெலுங்கர். பவன் கல்யாண்காருக்கு ஏன் கோபம் வருது? அவர் அந்த மண்ணின் மைந்தன், தன் மண்ணை அந்த மண்ணை சார்ந்தவனே ஆள்றான். அதனாலதான் பவன் கல்யாண் காருக்கு வந்து கோபம் வருது. ஆனா இங்க உதயநிதி காரு இங்க ஆட்சியில் இருக்கிறாரு, துணை முதலமைச்சரா இருக்கிறாரு. அப்ப எப்படி உதயநிதி காருக்கு எப்படி கோபம் வரும்? அவர் ஆந்திரால துணை முதலமைச்சரா இருந்தா உதயநிதி காருக்கு வந்து கோபம் வரும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். குன்றும் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம், போட்டு தள்ள வேண்டியதானே, எடுக்காதடா இங்கன்னு அந்த சொல்லக்கூடிய தெளிவு ஏன் இங்க இருக்கிறவனுக்கு வரல? அள்ளி கொடுக்கிறானே இவனே. இந்த அரசே அரசினுடைய அனுமதியோடய அள்ளிட்டு போறான். இதை தடுக்கிற இந்த இந்த மண்ணின் பிள்ளைகளை எதிர்க்குது யாரு? இந்த அரசே, தமிழ்நாட்டில் உள்ள அரசே. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இங்க முதலமைச்சரை அறிவு திருவிழாங்கிற பேர்ல ஒரு சொறி திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கான். ஐயா துரைமுருகனை பத்தி நமக்கு நல்லா தெரியும். அதுவும் குறிப்பா வஞ்ச புகழ்ச்சி அணியில பேசுறதுல துரைமுருகனை மிஞ்சிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. திமுகவினுடைய மூத்த ஒரு பொறுப்பாளர், மூத்த ஒரு அமைச்சர், கருணாநிதிக்கு மிக நெருக்கமாக இருந்தவர். அவரை பத்தி நம்ம சொல்லணும்னா வஞ்ச புகழ்ச்சி அணியில புகழ்ந்து தள்ளுவாரு. அப்படித்தான் இந்த அறிவு திருவிழால உதயநிதியை வச்சு செஞ்சிருக்காரு. உண்மையாவே அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு உண்மையாகவே ஒரு சிறந்தாங்க நன்றி சொல்லணும். அவர் என்ன சொல்றாரு? டே, இது வந்து ஒரு மன்னராட்சி அப்படிங்கறத தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாரு? ராஜராஜ சோழன் ஆட்சியில இருந்தப்பயே, உயிரோடு இருந்த போதே ராஜேந்திர சோழனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணப்பட்டது. அது மாதிரி உதயநிதிக்கும் ராஜேந்திர சோழனுக்கு இணையாக அவருக்கும் அதை வந்து செய்யணும் அப்படின்னு, இது மன்னராட்சி தாண்டா அப்படிங்கிறத தெளிவா பேசியிருக்கிறாரு. அதுவும் ரொம்ப முக்கியமா என்ன சொல்றாரு? என்னுடைய அரசியல் கணக்கு தப்பாது, நான் அரசியல்ல பழுத்த வெங்காயம், அதனால என்னுடைய அரசியல் கணக்கு கண்டிப்பாக சரியாதான் இருக்கும்னு ராஜராஜ சோழனாக ஸ்டாலினையும் ராஜேந்திர சோழனாக உதயநிதி ஸ்டாலினையும் இந்த ஆட்சி, இந்த திமுக மன்னராட்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறதையும் தெளிவா பேசி உரிச்சு வச்சுட்டு பேசாம போய் உக்காண்டாரு. சொல்ல போனா கருணாநிதி கூட உயிரோட இருந்தா உதயநிதி ஸ்டாலினை பத்தி அப்படி சொல்ல மாட்டார். அதை தாண்டி அடிச்சுட்டு போயிட்டாரு. இப்ப ஜெயலலிதா இருக்கும்போது பாத்தீங்கன்னா எடுத்தோடனே முதல்ல இருக்கிறவன் காலில் விழுந்துட்டான்னு வைங்களேன், அடுத்து வர்றவன் நூறு பேரா இருந்தாலும் அங்க விழுந்துதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இன்னும் சொல்ல போனா சிறப்பா விழுகணும். அவனை விட ஒருத்தன் நேரா போய் குனிஞ்சு தொட்டு கும்பிட்டு பாதத்தை தொட்டு கும்பிட்டு அந்த அம்மா பாதத்தை தொட்டு கும்பிட்டு போயிருந்தான்னா அடுத்து வர்றவன் சாஷ்டாங்கமா விழுகணும். அதுக்கு அடுத்து வர்றவன் நிக்கிற இடத்துல இருந்தே தவந்து தவந்து வரணும். இதே மாதிரிதான் இங்கிட்டு துரைமுருகன் இதெல்லாம் பேச ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து வர்றவன் போறவனுக்கெல்லாம் உதறலை கொடுத்துருச்சு. உடனே படக்குன்னு நம்ம ஏவா வேலு என்ன பண்ணிட்டாரு, உதயநிதி வந்து திரை உலகத்தின் பெரியார் அப்படின்ட்டார். இதுவும் வஞ்ச புகழ்ச்சி அணிதான்.
பெரியாரை பற்றி நல்லா தெரிஞ்சவனுக்கு தெரியும், ஏவா வேலு பேசுனது உதயநிதியை வந்து திரையுலக பெரியார்னு சொன்னது வஞ்ச புகழ்ச்சி அணியா இல்லையான்னு தெரியும். அப்ப அது உண்மைதான். அப்படியே அவருக்கு பின்னால வந்த திருமாவளவன் சொல்றாரு, அவர் உதயநிதி கிடையாது, அவர் வந்து உணர்ச்சி நிதி. ஐயா உணர்ச்சி நிதி தான், எதுல உணர்ச்சி, எந்த விதத்துல உணர்ச்சி அப்படின்னு பட்டியலிட முடியுமா? அவரு அவர் பங்குக்கு அதே வஞ்ச புகழ்ச்சி அணியில அடிச்சுட்டு போயிட்டார். பார்த்தாரு தங்கம் தென்னரசு, என்னடா அவன் அவன் என்னென்னத்தையோ பேசிட்டு போறாங்க, நம்ம பேசாம போயிட்டா பிரச்சனை ஆயிரும் போலன்ட்டு கருணாநிதியை மிஞ்சின உதயநிதி அப்படின்னு அடிச்சிட்டாரு. அதுவும் சரிதான். கருணாநிதி எது எதுல எல்லாம் மிஞ்சினாரு? கொள்ளையடிக்கிறது இல்லையா, ஊழல் பண்றது இல்லையா, துரோகம் பண்றது இல்லையா, அந்த பட்டியல் இருக்குல்ல. அப்படியே கே என் நேரு வந்தார், என்னடா எல்லாமே முடிச்சிட்டாங்க, கருணாநிதி மிஞ்சிட்டான்ட்டாங்களே. அவர் உடனே முதலமைச்சர் ஸ்டாலினையும் மிஞ்சி விடுவார் உதயநிதிட்டு போயிட்டார். இதையெல்லாம் தாண்டி ஐயா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் அவர் உதயநிதியே கிடையாது, அவர் உதவும் நிதி. யாருக்கு யாருக்கு உதவுனாரு, எதுல உதவுனாரு, அது ரொம்ப முக்கியம்ல. உதவுறாரு, அவர் உதயநிதி கிடையாது, உதவும் நிதி தான். யாருக்கு அப்படின்னு இருக்குல்ல. இப்ப துரைமுருகன் சொன்னார்ல, ராஜேந்திர ராஜேந்திர சோழனை போல அவர் கடல் கடந்து, ராஜேந்திர சோழன் வந்து கடல் கடந்து வென்றவர். அப்ப இவர் அடிக்கடி துபாய்க்கு போயிட்டு வர்றத சொல்றாரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில சிந்தனைகளை வளர்த்து விடுறாங்க. அப்ப ஒரு பக்கம் ஆந்திரால பவன் கல்யாண் காரு என்ன பண்றாரு, இங்கிட்டு உதயநிதி காரு என்ன பண்றாருன்னு ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தா நமக்கு ஒண்ணு மட்டும் விளங்குது, அவனவன் மண்ணை அவனவன் ஆளணும், அந்த மண்ணின் மைந்தன் ஆளணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தெளிவா தெரிய வருது.